யூதர்கள் என்கின்ற ஒரு இனத்தை உங்களுக்கெல்லாம் தெரியும். ஐரோப்பிய கண்டத்தில் பல்வேறு நாடுகளில் அவர்கள் பரவி பிற்பாடு அந்தந்த நாடுகளின் மொழியை தங்களுடைய தாய்மொழியாக மாற்றிக்கொண்டவர்கள். தங்களுக்கென்று ஒரு நாடு இல்லாமல் அந்தந்த நாட்டினுடைய கலாச்சாரத்தையும் ஏற்றுக்கொண்டு அந்த தாய்மொழியையும் ஏற்றுக்கொண்டு வாழ்ந்து கொண்டிருந்தவர்கள். பிற்பாடு ஹிட்லரால் பாதிக்கப்பட்ட போது தங்களுக்கென்று ஒரு நாடு வேண்டும் என்கின்ற சிந்தனை அவர்களுக்கு வந்தபோது அவர்கள் செய்த முதல் வேலை, உலகில் இருக்கின்ற அத்தனை யூதர்களும் தங்களுடைய தாய்மொழியை மீண்டும் கற்றுக்கொண்டார்கள். அதை ஒரு இயக்கமாகவே அவர்கள் முன்னெடுத்தார்கள். எங்கெல்லாம் ஒரு யூதர் இருக்கின்றாரோ அவர் கட்டாயமாக ஈப்ரு மொழியை கற்றுக்கொண்டு அந்த மொழியில் தான் பேச வேண்டும் என்கின்ற நிலைமையை ஒரு ஐந்து ஆண்டுகளுக்குள், அவர்கள் முடிவு செய்த ஐந்து ஆண்டுகளுக்குள் அதை அவர்கள் அடைந்தார்கள். மொழியை அவர்கள் பெற்ற பிறகு அவர்களுக்கென்று ஒரு நாடு அமைந்து விட்டது. அந்த நாடு சரியாக அமைந்ததா தப்பாக அமைந்ததா என்கின்ற அந்த அரசியலுக்குள் நாம் செல்ல வேண்டாம். ஆனால் அவர்களுக்கு ஒரு நாடு அமைந்து விட்டது நிஜம். மொழியை மீட்ட பிறகு அவர்களுக்கு ஒரு நாடு அமைந்து விட்டது நிஜம். ஆக ஒரு மனிதன் தன்னுடைய தாய்மொழியை இழக்கின்ற போது எல்லாவற்றையும் இழந்து விடுவான். ஆக இன்றைக்கு ஆயிரம் ஆண்டுகளாக நாம் இழந்த பெருமையை மீட்கின்ற ஒரு வரமாக வந்த திராவிட இயக்கம், அந்த திராவிட இயக்கத்தின் நீட்சியாக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம், அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தில் இன்றைக்கு தலைவராக இருக்கக்கூடிய இந்த நாட்டினுடைய மாண்புமிகு முதல்வராக இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய தலைவர் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள், அவர்களுடைய தொலைநோக்கு திட்டத்தால் இன்றைக்கு உலகின் பல்வேறு பகுதிகளில் சென்று சேர்ந்து தமிழை மறந்த தலைமுறைகள் மீண்டும் இன்றைக்கு மொழியை மீட்டுக் கொண்டிருக்கின்றன. அந்த மாபெரும் கலாச்சார புரட்சியை இன்றைக்கு திமுகவினுடைய அயலக அணி செய்து கொண்டிருக்கின்றது.